அடுத்தது இந்த கிழமை கணக்குகளே மூணாவது கணக்கு. இந்த மாதிரி வருடம் மாதம் அதெல்லாம் எதுவுமே கொடுக்காம கேட்டாங்கன்னா என்ன, இதுதான். சரிங்களா? இதுதான் மெத்தேடு. போறேன் பாருங்க. இன்று முதல் வாரம் திங்கட்கிழமை. சரிங்களா? இன்னைக்கு முதல் வாரம் திங்கட்கிழமை. இப்போ இன்றுன்னு எழுதிக்கலாம். இன்று என்னது? திங்கள். ஓகே, அடுத்து பாருங்க. எனில் பதினெட்டு நாட்களுக்கு பிறகு எக்கிழமை வரும். பதினெட்டு நாட்களுக்கு பிறகு எத்தனை கிழமை, என்ன கிழமை வரும்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஒண்ணு. சரிங்களா? இப்போ என்ன பண்றீங்க, இதுல இருந்து ஒரு ஏழு கூட்டுங்க. இதை ஒண்ணுல இருந்து ஒரு ஏழு கூட்டுனா என்ன வரும்? எட்டு. சரிங்களா? அப்ப எட்டாவது நாள் என்ன வரும்? அதே திங்கக்கிழமை தான் வரும். ஓகேங்களா? எட்டாவது நாள் என்ன வரும்? அதே திங்கக்கிழமை. சரிங்களா? கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் சொல்லிடலாம். இன்னைக்கு திங்கக்கிழமைன்னா எட்டாவது நாள் என்ன வரும்? திங்கக்கிழமை தான். சரிங்களா? சரி, எட்டுல இருந்து இன்னொரு ஏழை கூட்டுங்க, பிளஸ் ஏழு. எட்டுல இருந்து ஏழு கூட்டினா என்ன வரும்? பதினஞ்சு. சரிங்களா? இப்போ பதினஞ்சாவது நாள் என்ன வரும்? அதே திங்கக்கிழமை. சரிங்களா? சரி, பாத்துங்க. எட்டாவது நாள் திங்கக்கிழமைனா திரும்பவும் பதினாறாவது நாள் திங்கக்கிழமைன்னு எழுதிடாதீங்க. சரிங்களா? எட்டுல இருந்து என்ன பண்ணணும்? ஏழு கூட்டணும், பதினஞ்சாவது நாள் திங்கக்கிழமை. சரி, இப்போ என்ன கேக்குறாங்க? பதினெட்டு நாட்களுக்கு பிறகு எக்கிழமை வரும்னு கேட்குறாங்க. பதினஞ்சாவது நாள் வந்து என்னது? திங்கக்கிழமை. சரிங்களா? இப்போ அடுத்தது பதினாறாவது நாள் என்ன வரும்? செவ்வாய்க்கிழமை. சரி, பதினேழாவது நாள் புதன். பதினெட்டாவது நாள் என்ன கிடைக்கும்? வியாழக்கிழமை. ஓகேங்களா? இப்போ பதினெட்டு நாட்களுக்கு பிறகு என்ன கிழமை? வியாழக்கிழமை. சரி, பி. ஓகேங்களா?